Hi friends, welcome back to the Sino stories. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் நடந்த ஒரு உண்மை அமானுஷ்ய நிகழ்வு நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படியே இனிமேல் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்து வைங்க. அப்போதான் என்னோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்ல நடந்த ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் எனக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. உங்களோட வீடியோ நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
இன்றைக்கான நிகழ்வு நமக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து தான் வந்திருக்கு. இந்த நிகழ்வு எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நடந்து எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு அனுப்புனவங்க சொல்லியிருக்காங்க. இதை நமக்கு சென்ட் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரான்றவங்க தான். இந்த நிகழ்வு இவங்களுக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவங்க அண்ணன் ஒய்ஃப்க்கு நடந்த ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த பதிவு அனுப்பியிருக்காங்க. வாங்க, அப்படி இவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம். மதுரையில் ஒரு சின்ன அழகான கிராமத்தில் வாழ்ந்துட்டு வராங்க பவித்ராவோட ஃபேமிலி. பவித்ரா ஃபேமிலியில் அண்ணா, பவித்ரா, அவங்க அப்பா, அவங்க அம்மா நாலு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க அண்ணா வந்து காலேஜெலாம் முடிச்சுட்டு ஒர்க்குக்கு போயிட்டுருக்காரு. பவித்ரா ஸ்கூல் தான் படிக்கிறாங்க, லெவன்த்து தான் படிச்சுட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இவங்க குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் பவித்ராவோட அண்ணா சுரேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க அவங்க அப்பா அம்மா. சரி, பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கிறா, நம்ம பையனுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிடலான்ட்டு சுரேஷ்க்கு ரொம்ப நாளாக பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. ஒரு ஆறு மாதம் பொண்ணு தேடின பின்னாடி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சு ரொம்ப சந்தோஷமாக தான் அவங்க ஃபேமிலி ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருக்காங்க. சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த சந்தோஷமெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் இவங்களுக்கு நிலைச்சது. அதுக்கப்புறம் இவங்க குடும்பத்தில் பெரிய பெரிய பிரச்சனைகளாகவும் சோகமான நிகழ்வுகளாகவும் தான் நடக்க ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ்க்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் பயங்கரமாக சண்டை வர ஆரம்பிக்குது. கல்யாணமாகி ஆறு ஏழு மாதம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்த குடும்பத்தில் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பிரச்சனையாக வர வர சண்டைகள் அதிகமாகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ்க்கு குழந்தை இல்லை அப்படின்றதுனால அவங்க அப்பா அம்மாவுக்கு இடையிலையும் சண்டை வருது, சுரேஷ்க்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் சண்டை வருது. அப்பப்போ குடும்பத்தில் பிரச்சனையாகவே இருந்துகிட்டே இருக்குது. இது என்ன இப்படியே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போகாத எ கோயில் கிடையாது. எங்கே போனாலுமே இவங்களுக்கு வந்து அந்த மன திருப்தி அப்படின்றது எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் குழந்தையே இல்லையே அப்படின்றதுனால சுரேஷும் அவங்களோட ஒய்ஃபும் நிறைய ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் இவங்க போகிற ஹாஸ்பிட்டலில் எல்லா இடத்துலையுமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஆனால் உங்களுக்கு ஏன் குழந்தை இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இது தெரியாமல் தான் அவங்களும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக திரியிறாங்க. கொஞ்ச நாள் பொறுங்க, உங்களுக்கே குழந்தை இருக்கும், நீங்கள் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எல்லா டாக்டருமே சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர யாருக்குமே ஒரு குறையுமே சொன்னதே கிடையாது. சரி, டாக்டருங்களே
எந்த குறையுமே இல்லைன்னு தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்லேயே இருந்து நல்ல ஹெல்த்தியான சாப்பாடாக சாப்பிட்றாங்க. நிறைய பழங்கள்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனாலுமே இவங்களுக்கு குழந்தையே இல்லை. சுரேஷோட ஒய்ஃபுக்கு அடிக்கடி கால் கை வலி வர்றது, வயிறு வலி வர்றது, அப்பப்போ தலைவலி வர்றது, இந்த மாதிரி அடிக்கடி வர்றது உண்டு. ஆனால் இவங்க வெளியே சொல்லிக்காமலே இருந்திருக்காங்க. இதே இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க மாமியார்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை எனக்கு இந்த மாதிரி அடிக்கடி வயிறு வலி வருது, கை கால் வலிலாம் வருது, நைட்டில் எனக்கு தூக்கமே வரலை, ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் எனக்கு சுத்தமாக தூக்கமே வரமாட்டுது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார்கிட்ட சொல்கிறாங்க. சுதா வந்து சொன்னதை கேட்ட மாமியார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு சத்து குறைபாடாக இருக்கும், நீங்கள் வேணால் டாக்டரை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனாலுமே நீங்கள் வந்து நல்லா ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடுங்க, உங்களுக்கு கால்சியம் குறைபாடாக கூட இருக்கலாம், அதனால் நான் மாத்திரை எழுதியிருக்கேன், நீங்கள் இதை கண்டினியூஸாக போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்படியே இவங்களுக்கு கொஞ்ச நாளாகவே கை கால் வலி, இந்த வயிறு வலி இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் நைட்டில் பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சுன்னா சுத்தமாகவே இவங்க தூங்குறதே இல்லை. இதை தினமும் நோட் பண்ணிட்டுருக்காரு சுரேஷ். ஒரு நாள் அவங்க அம்மாவை கூப்பிட்டு, அம்மா இவ இப்படி தாம்மா நைட்டில் என்ன மாத்திரை போட்டாலுமே எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துக்கிறா, தானாக சிரிக்கிறா, என்னன்னே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத சுரேஷோட அம்மா, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவளுக்கு சத்து குறைபாடு தான், தூக்கம் வராமலே இது இருந்திருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, எங்கே போனாலும் நமக்கு மாத்திரை தானே தரப்போகிறாங்க, வேண்டாம் விடு, இது இப்படியே விட்டுரு, அவள்கிட்ட கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அன்னைக்கு அந்த விஷயத்த அவங்க அம்மாக்கிட்ட சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே அதை பற்றி யாருமே பேசிக்கலை, அதை அப்படியே விட்டுறாங்க. அடுத்த நாள் நைட்டு இவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான நிகழ்வு ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷோட ஒய்ஃப் சுதா இருக்காங்க இல்லையா, அவங்க
அன்னைக்கு நைட்டும் எப்பவும் போல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து படுக்கிறாங்க. மணி ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு அவங்க படுக்கிறதுக்கு. மெதுவாக படுத்து தூங்கினவங்க ஒரு மணிக்கு எந்திரிச்சு தானாக உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அமைதியான ஒரு சூழ்நிலையில சுரேஷும் பக்கத்தில் தான் படுத்துட்டு இருக்காரு, சுதா பக்கத்தில். அப்படியே சுதா சிரிக்கிற சிரிப்பு அந்த வீடே எதிரொலிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சவுண்டாக இருக்குது. ஒரு ஸ்பீக்கரில் பாட்டு போட்டு அமைதியான நேரத்தில் திடீர்னு பாட்டு போட்டால் எப்படி இருக்குமோ அப்படி சிரிக்கிறாங்க. ஹஹா ஹஹா ஹஹான்னு சிரிக்கிறாங்க. அவங்க வீடே ஃபுல்லாக கேட்குற அளவுக்கு பயங்கரமான சிரிப்பாக இருக்குது. அப்படியே சிரிச்சுக்கிட்டே மெதுவாக எந்திரிச்சு ஹால் வழியாக வெளியே போகிறாங்க சுதா. இவங்க போகிறத மெதுவாக சுரேஷ் மட்டும் நோட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. மற்றவங்களாம் அவங்க ரூமில் படுத்துட்டு இருக்காங்க. சுரேஷ் மட்டும் எந்திரிச்சு பக்கத்தில் கை வச்சு பார்க்குறாரு. சுதா அங்கே இல்லை அப்படின்றது சுரேஷ்க்கு நல்லாவே புரியுது. அதுக்கப்புறமா தான் எந்திரிச்சு, ஓ இப்போ சிரித்த சிரிப்பு நம்ம சுதாவோட தான் இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட்லேயே எந்திரிச்சு அந்த ரூமை விட்டு மெதுவாக வெளியே வந்து பார்க்குறாரு. ஹால் வழியாக அவங்க மெயின் டோரை திறந்து சுதா வெளியே போகிறத சுரேஷ் நல்லா பார்க்குறாரு. இவ இந்நேரத்துக்கு எங்கே போகிறா, ஏன் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அவங்க பின்னாடியே போகிறாரு சுரேஷ்.
சுதா பின்னாடியே போறாரு. சுதா கொஞ்சம் தூரம் போறாங்க. ஒரு பத்தடி போன பின்னாடி டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. ஆனா அங்க சுரேஷ் இருக்கிறாரு அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அதுக்குள்ள சுரேஷ் ஒரு இடத்துல மறைஞ்சிக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் தூரம் போறாங்க. சுரேஷ் பின்னாடியே போறாரு, சுதா பின்னாடியே போறாரு. அப்படி சுதா எங்க போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சுடுகாட்டு பக்கமா போயிட்டு இருக்காங்க. அவங்க ஊரோட சுடுகாட்டு பக்கமா போயிட்டு இருக்காங்க. ஐயோ, இந்நேரத்துக்கு இவ சுடுகாட்டுக்கு போறாளே, மணி என்ன பன்னெண்டரைக்கு மேல ஆயிடுச்சு, என்ன இந்நேரத்துக்கு போறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தோட சுரேஷ் பின்னாடியே போறாரு, சுதா பின்னாடியே. சத்தம் போடலாம் அப்படின்னாலும் இவ என்ன பண்றதுக்காக போறா அப்படின்றத நம்ம மெதுவா பார்த்துட்டு அதுக்கப்புறம் சத்தம் போடலாம் அப்படின்ட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனவருக்கு இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதா சுடுகாட்டு பக்கமாக போனவங்க சுடுகாட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிடுறாங்க. ஆனால் சுரேஷ்க்கு சுடுகாட்டுக்குள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது. அதனாலேயே வெளியவே ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க சுதா என்ன பண்ணுறா அப்படின்னு. அங்கே ஒரு சமாதிக்கு முன்னாடி நல்ல ஒரு கறி சோறு போட்டு படையல் ஒன்று போட்டிருக்காங்க. ஸ்வீட்டு, பழங்கள், கறி சாப்பாடு, சாப்பாடு நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்த சுதா ஒரு நிமிஷம் அவங்கள அறியாமலே பயங்கர சந்தோஷமாக வீட்டில் எப்படி பயங்கரமாக சிரிச்சாங்களோ அதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே வேக வேகமாக அந்த சாப்பாட்டை அள்ளி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு திரும்பி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு மறுபடியும் சாப்பிட்றாங்க. சுரேஷ் இது நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தவர் ஏன் இந்த சாப்பாடை சாப்பிட்றா, என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தோடையே சுதா பக்கமாக நெருங்கி போகலாமா அப்படின்ட்டு ரெண்டு அடி எடுத்து வைக்கிறாங்க. அப்போ சுதா ஒரு பார்வை பார்க்குறாங்க பாருங்க. அந்த பார்வையிலேயே சுரேஷ் அதே இடத்துல பயந்து நடுங்கி நிற்கிறாரு. அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான கோபமான பார்வை, ஒரு பயம் கொடுக்குற அளவுக்கு பார்க்குறாங்க. அந்த பார்வையில சுரேஷ் சுத்தி இருட்டா இருக்கு, யாருமே இல்லை, ஒரே ஒரு லைட் வெளிச்சம் மட்டும்தான் இருக்கு. அந்த வெளிச்சத்துல சுதாவை அந்த கோலத்துல பார்த்தவர் அப்படியே நடுங்கி பயந்து பிச்சை அடிச்சுக்கிட்டு ஓடுறாரு அவங்க வீட்டுக்கு. ஐயோ எம்மா காப்பாத்துமா, அவளுக்கு என்னமோ ஆயிடுச்சு, சுதாவை யாராவது காப்பாத்துங்களே அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வேகமா வீட்டை நோக்கி ஓடுறாரு. அவர் போட்ட சத்தத்துல சுதா அதே இடத்துல உக்காந்துருந்தவங்க சுரேஷை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு ஏய் நில்லு அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுறாங்க.
ஆனால் சுரேஷ் நிற்கவே இல்லை, வேகமாக ஓட்டம் பிடிக்கிறாரு. ஆனால் அவர் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுனாலுமே சுதா அவங்கள சீக்கிரமாகவே பிடிச்சிட்டாங்க. அவங்க சட்டையை பின்னாடி இருந்து பிடிச்சி
முன்னாடி பக்கம் சுதாவை பார்த்த மாதிரி திருப்புறாங்க. அப்படி திரும்பி நிற்கும் போது சுதாவோட கண்ணுல கருவிழியே இல்லை, ஃபுல்லாக வெள்ளை விழி மட்டும்தான் இருக்கு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே எங்கடா ஓடுற, யாரை காட்டி கொடுக்க போற, உன்னை உயிரோட விட்டா தானே நீ போவ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சுரேஷோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிடியிலிருந்து அவரால் தப்பிக்கவே முடியல, அவ்வளோ ஒரு டைட்டாக இருக்கு. அப்புறமா வேகமாக ஒரு அறை விட்டு சுதாவை, சுதா என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரால் முடிஞ்ச வரைக்கும் வேகமாக அடிச்சு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் சுயநினைவுக்கு வந்த சுதா எதுவுமே பேசாம சுரேஷை கீழே விட்டுட்டு அப்படியே மெதுவாக வீட்டுக்கு பக்கம் நடக்கிறாங்க.
சுதா நில்லு, உங்ககிட்ட தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், நில்லு சுதா அப்படின்னு சொல்லிட்டு இவர் எவ்வளோ கூப்பிட்டாலுமே சுதா திரும்பியே பார்க்காம அவங்க வீட்டு பார்த்து நடந்து போனவங்க வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்கு வெளியே இருந்து வந்த சுரேஷை பார்த்து எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு குரல் திடீர்னு கேட்கவும் அமைதியாக இருக்கிற இடத்துல திடீர்னு பேசவும் அவருக்கு பயம் அதிகமாகி ஒரு நிமிஷம் அவரோட இதயமே வெளியே வந்து துடிக்கிற மாதிரி நெஞ்சமெல்லாம் பட்ட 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 பட்டன்னு அடிச்சுக்குது. அப்படி ஒரு பயத்தில் நெஞ்சு பிடிச்சிக்கிட்டே அப்படியே மெதுவாக மேலே பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு உருவம் உள்ளே நின்றுக்கிட்டு, நான் தாண்டா உன்னை கூப்பிட்டேன், ஏன்டா இந்நேரத்துக்கு எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் மறுபடியும் கேட்கவும், சரி இது அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக உள்ளே போகிறாரு. இருட்டாக இருந்த ரூமில் டக்குன்னு லைட்டை போடவும் அதுக்கே இன்னும் பயந்துட்டாரு. ஏன்டா இப்படி பயந்துட்டே இருக்கிற, என்னடா உனக்கு பிரச்சனை, என்னாச்சு, இந்நேரத்துக்கு எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அப்போது அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, இவ எங்கே போயிட்டு வரா தெரியுமாம்மா, இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சு, நம்ம காலையில் கண்டிப்பாக எங்கேயாவது இவளை கூட்டிகிட்டு போய் சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயத்தில் பேசுகிறாரு. அப்போ அவங்க அம்மா என்ன தாண்டா ஆச்சு, புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போதான் சுதா எந்திரிச்சு வெளியே போனதும் அவங்க சுடுகாட்டில் போய் சாப்பாடு சாப்பிட்டதும் எல்லாமே அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுகுறாரு. ஏம்மா எனக்கு இப்படி நடக்குது, என் பொண்டாட்டிக்கு என்னமோ ஆச்சுமா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மடியில் படுத்துட்டு அப்படி அழுகுறாரு. சரி அழுகாதப்பா, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், இப்போ அவள் எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவள் ரூமில் தாம்மா படுத்திருக்கா, என் கழுத்தை நெரிச்சு என்னை அப்படி கோவமாக பார்த்தாம்மா, நான் என்னம்மா அவளை பண்ணினேன், எதுக்காகம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போதைக்கு இந்த திருநீரை மட்டும் அவளுக்கு வச்சு விட்டுட்டு வா, எதுவாக இருந்தாலும் நம்ம காலையில் பேசிக்கலாம், நீ இங்கே வா, என் கூட படுத்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அதே போல் கொண்டு போய் திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டு வெளியே வந்துடுறாரு சுரேஷ். இப்படியே சுதாக்கிட்டே போராடி டைம் போனதே தெரியல. அப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் நீ தூங்குப்பா, ரெஸ்ட் எடுப்பா, நாளைக்கு அவளை ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாம், அவள்கிட்ட சொல்லாமலே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஐடியா கொடுக்குறாங்க. சரிம்மா இப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் மெதுவாக இவங்க படுக்கிறாங்க. ஆனால் சுரேஷ்க்கு தூக்கமே வரல. நம்ம வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறா இவ அப்படின்னு சொல்லிட்டு எதை ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே மெதுவாக படுத்து கண்ணை சந்தர்றாரு. மணி ஒரு ஆறு ஆறரை டைமுக்கு சுதா எப்பவும் போல் நார்மலாக எந்திரிச்சு வந்து, ஏங்க ஏங்க இங்கே வந்து படுத்துட்டு இருக்கிறீங்க, என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷை எழுப்புறாங்க. அப்போது சுரேஷ் சுதாவோட குரலை கேட்டதும் டக்குன்னு காலெல்லாம் மடக்கி பிடிச்சிக்கிட்டு, ஐயோ என் பக்கத்தில் வராத வராத அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஏங்க என்னங்க ஆச்சு, நான் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதா சமாதானம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா தான் சுரேஷ் கண்ணை முழிச்சு பார்க்குறாரு. அப்போது சுதா நைட்டு இருந்ததுக்கு ஆப்போசிட்டாக ரொம்ப சாதாரணமாகவே இருக்கிறாங்க. அவங்க கண்ணில் கோவம் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப சாதாரணமாக இருக்காங்க. என்னடா இது, நைட்டு நம்ம கழுத்தெல்லாம் நெரிச்சவே இப்போ அமைதியாக சாதாரணமாக வந்து எழுப்புறாளே அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ்க்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறமா தான் சரிம்மா இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நீ ரெடி ஆகு, சீக்கிரமாக ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்கிறாங்க. சுதாட்ட சொல்கிறாரு சுரேஷ். எங்கெங்கே போகிறோம் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடி ஆகல, எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சுரேஷ் எவ்வளவோ சொல்லியுமே அவங்க விடவே இல்லை. சொல்லுங்கள், அப்போ தான் நான் கிளம்புவேன், நீங்கள் எங்கே போகிறேன்னு சொல்லுங்கள். சுதா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதுனால நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், நீ ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் சமாளித்து அவங்கள ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி சுரேஷ், அவங்க அம்மா, சுதா மூணு பேருமே சேர்ந்து ஒன்றா வண்டியில் போகிறாங்க. காரில் தான் போகிறாங்க. மதுரையிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு முனீஸ்வரன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் இது சுதாவுக்கு தெரியவே தெரியாது. போகிற வழியெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலை பற்றி பேசிட்டு வராங்க. எந்த ஹாஸ்பிட்டல் போகிறோம், எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. அப்போவுமே எவ்வளவோ சமாளித்து கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோயில் வாசலில் போய் கார் நிற்கிது. ஏங்க இங்கே நிற்கிறோம், நம்ம என்ன ஹாஸ்பிட்டல் தானே போகிறோன்னு சொன்னீங்க, இங்கே வந்திருக்கோம், என்னாச்சு, கோயிலுக்குள்ளே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு போகலாமே, எங்கே போனாலும் நமக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கலல்ல, வா உள்ளே போய் சாமி கும்பிட்டுடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போது அன்னைக்கு ஸ்பெஷல் பூஜை நடந்துட்டுருக்கு அந்த கோவிலில். அன்னைக்கு நிறைய பேய் பிடிச்சவங்க, பயந்த குணம் இருக்கிறவங்க இவங்களாம் அந்த கோயிலுக்கு வருவாங்க. அவங்களுக்கான ஸ்பெஷல் பூஜை தான் நடந்துட்டுருக்கு. இதை தெரியாத வந்த சுதா, இல்லைங்க நான் உள்ளே வரல, நான் இங்கே இருக்கேன், நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க, நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் நமக்கு தீர்வு கிடைக்கலல்ல, நான் இனிமேல் கோயிலுக்கு வரமாட்டேன், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இல்லை சுதா, நீங்கள் நானும் சேர்ந்து தான் போகணும், இன்றைக்கி நமக்காக அர்ச்சனைக்கு சொல்லியிருக்கோம், அதனால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சாமி கும்பிட்டா தான் மரியாதையாக இருக்கும், வா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் கீழே நின்றுட்டு கூப்பிடுறாரு. ஆனால் சுதா கொஞ்சம் கூட வண்டி விட்டு கீழே இறங்குற எண்ணத்துலேயே இல்லவே இல்லை. அதனாலேயே இவங்க சரி இவ வரமாட்டாளாட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுதாவோட மாமியார் ஃபஸ்ட்டு இருப்பா நான் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், நீங்கள் மெதுவாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா நீ போயிட்டு வாம்மா, நீ முன்னாடி போ, நான் சமாதானம் பண்ணி அவளை நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அவங்க அம்மாவை முன்னாடி அமுச்சு வச்சிடறாரு. அவங்க அம்மா உள்ளே போயிட்டு இந்த மாதிரி தான் அவள் வரமாட்டேங்கிறா, என்ன சாமி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சாமியார்கிட்ட பேசி வெளியே கூட்டிகிட்டு வராங்க. அப்போ கூட சுரேஷோட ஒய்ஃப் சுதாவுக்கு அந்த சாமியாரை பார்த்ததுமே கை கால்லாம் விட விட விடன்னு நல்லாவே நடுங்குது, வெளியவே தெரியிற அளவுக்கு கை கால்லாம் நடுங்குது, படபடன்னு இதயமெல்லாம் துடிக்குது. அப்படியே அவங்க கண்ணில் ஒரு பயம் தெரியுது சுரேஷ். அதெல்லாம் நோட் பண்ணிகிட்டே இருந்த சுரேஷ் எதுக்காக இவ இப்படி பண்ணுறா அப்படின்னு பார்த்தா அந்த கோவில்லேருந்து சாமியார் வெளியே வர்றாரு. வெளியே வர்றதை பார்த்துட்டு இருந்த சுதாவுக்கு தான் இப்படி ஆகுது, சரி இவளுக்கு உண்மையாகவே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சுரேஷ் முழுசாவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அது வரைக்குமே சரி இவளுக்கு இங்கே போய் சரியாகலைன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலாக தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடோடு தான் வந்திருக்கிறாரு சுரேஷ். ஆனால் அந்த சாமியாரை பார்த்ததும் சுதா அவ்வளோ ஒரு பயத்தோடு இருக்கிறத பார்த்துட்டு சரி இது ஹாஸ்பிட்டல் போனால் சரியாகாது, உண்மையாகவே இந்த கோயிலுக்கு போனால் தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் பக்கமாக நெருங்கி வந்த பின்னாடி, ஏப்பா என்னாச்சு, ஏன் இங்கே உட்காந்துட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சாமி அவளுக்கு உடம்பு முடியல, ஏதோ பண்ணுது, மயக்கம் வர மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறா, கை காலெல்லாம் உதறிட்டு இருக்கா, காய்ச்சல் வர போகுதுன்னு நினைக்கிறேன், இது என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியார்கிட்ட சொல்கிறாங்க. சரிப்பா ஒரு கொஞ்ச நேரம் ஒதுங்கு அப்படின்னு சொல்லிட்டு சுதா பக்கம் நெருங்கி போகிறாரு. அப்போது என்கிட்ட வராத, எனக்கு எரியுது, என் என் பக்கத்தில் வராத, என்னை கூப்பிடாத, என்கிட்ட வராத, தயவு செய்து போயிரு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சுதா அந்த கார்லேயே உட்காந்துக்கிட்டு அப்படி அலறாங்க. ஒழுங்கா நீயே வரியா, நான் என்னோட ஏற்பாடெல்லாம் இங்கேயே செய்யவா, உள்ளே வந்துரு, அதுதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சுதாவை பார்த்து சாமியார் மிரட்டுறாரு. இல்லை நான் வரமாட்டேன், நான் வர முடியாது, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுதா வேகமாக கத்துறாங்க. ஆனால் சாமியார் விடுற மாதிரி தெரியல. இப்போ நீ வரியா இல்லை நான் என்னோட தீர்த்தத்தை போடவா, இல்லை என்னோட திருநீரை கொண்டுட்டு வர சொல்லிட்டா, என்ன பண்ணட்டும் நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் வரேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக வெளியே வர மாதிரி வந்தவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இது பார்த்துட்டு இருந்த சாமியார், என்னவே நீ ஏமாத்த பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷை கூப்பிட்டு இவளை நீ உள்ளே தூக்கிட்டு வா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சுதாவை கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிறாரு சுரேஷ். உள்ளே போய் உட்கார வைக்கிறாங்க. சாமியார் உள்ளே போயிட்டு சாமி பூஜையில் வச்சுருந்த எலுமிச்சைப்பழம், பூவு, மற்ற பொருள் எல்லாம் பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. கையில் ஒரு சாட்டையோடு வர்றாரு. அப்படி வந்து கொஞ்ச நேரத்திலேயே சுதா பக்கத்தில் உட்காந்து மந்திரமெல்லாம் சொல்லி அது பேயோட்டுறதுக்கான எல்லா பூஜையும் செஞ்சிட்ருக்கிறாரு. அப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது சுதாவோட தலையில் ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு அதை அறுத்து ரெண்டு மூளைக்கும் தூக்கி போடுறாங்க. போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் மந்திரம்லாம் சொல்கிறாரு. சொன்னதுமே சுதா பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க. அவங்களோட சிரிப்புக்கு அளவே இல்லை, அப்படி சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு என்னடா என்னை விரட்ட பார்க்குறியா, உன்னால் அது முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் கேட்குறாரு. எனக்கு தெரியாதாடா, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சொல்லு, நீ யார், எதுக்காக இந்த பொண்ணை இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் தாண்டா சுடுகாட்டு காளி வந்திருக்கிறேன்டா, நான் யாருன்னு உனக்கு தெரியும் தானே, எனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுதாவோட உடம்புல இருந்து அந்த காளி பேசுது. அப்போது உனக்கு என்ன வேணும் சொல்லு, எதுக்காக இந்த பொண்ணை பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சாமியார். இந்த பொண்ணு டெய்லி காலேஜெல்லாம் போகும்போதெல்லாம் பூ நிறைய வச்சுட்டு போவா. அந்த பூ வாசத்துக்காகவும்
அவளோட உடம்புல இருந்து அவளோட கருவெல்லாம் சாப்பிட்றதுக்காகவும் தான் அவளை நான் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடுகாடு காளி சொல்லுது. அப்போது இந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லாத பண்ணுனதெல்லாம் உன்னோட வேலை தானா? இந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், ஒரு காளியாக இருந்து நீ இந்த வேலையை செய்யவே கூடாது, தயவு செய்து போயிரு, அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்காத, உனக்கு என்ன வேணுமோ கேட்டுட்டு வாங்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி கேட்டுக்கிறாரு. அப்போது இல்லை நான் போக மாட்டேன், இந்த உடம்புல இருந்து நான் இன்னும் நிறைய கருவெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு,
நான் போக மாட்டேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நான் இந்த உடம்பு விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக பேசுது. அப்போது தயவு செய்து போயிரு, எங்களோட வாழ்க்கையை கெடுக்காத, நான் ஒரு குழந்தை குட்டிங்களோட நான் ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன், தயவு செய்து என் வாழ்க்கையை கெடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அழுகிறாரு. அவங்க அம்மா போயிரு, தயவு செய்து போயிரு, என் பையனும் மருமகளும் ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன், நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அழுகிறத பார்த்துட்டு பூசாரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு, இப்போவே நிறைவேற்றி கொடுக்குறேன், இதுக்கப்புறம் ஏதாவது வேணும்னா கூட சொல்லு, அதை நான் உங்களுக்கு செஞ்சு தர சொல்கிறேன், தயவு செய்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சரி, எனக்கு இப்போதைக்கு நல்ல ஒரு கருங்கோழியாக வேணும், அதோட ரத்தத்தை குடிக்கணும், குடிச்சிட்டு நான் போயிடுறேன், அந்த ஒரு உயிர் மட்டும் எனக்கு காவு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி கேட்டுக்குது. அதுக்கப்புறம் உடனே அதே ஊரில் உள்ள ஒரு கடையில் போயிட்டு கருப்பான கோழியை பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு சுரேஷ். அந்த கோழியை அப்படியே பச்சையாக ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சிட்டு அந்த கோழியோட கழுத்தை ரெண்டாக பிச்சு போடுறாங்க சுதா. அதை பார்த்துட்டு சுரேஷுக்கே அந்த இடத்துல இருக்கவே முடியல. நம்ம மனைவி இவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக இருக்கிறாளே, இவளோட உடம்புக்குள்ளே இவ்வளோ ஒரு ஆக்ரோஷமான ஒரு பேய் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவரால் ஏற்றுக்கவே
முடியல. ஆனால் இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டியாகவே இருப்பா, காளியாக மாற மாட்டா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் சரி சாமி இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதில்ல, அதான் நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரிகிட்ட கேட்குறாங்க. இருப்பா, இது சத்தியம் பண்ணிட்டு கிளம்பட்டும், அதுக்கப்புறம் தான் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழியோட ரத்தத்தெல்லாம் குடிச்சிட்டு இருந்த சுதா கோழியை தூரமாக தூக்கி போட்டுறாங்க. போட்டுட்டு இதை நான் அப்புறமா எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உனக்கு அப்புறம் யாராவது இருக்கிறாங்களா இந்த உடம்புல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி கேட்குறாங்க. ஆமாம், ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி சொல்லுது. நீ இருந்தும் இன்னும் ஒரு ஆன்மாவை உள்ளே விட்டுருக்குற எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவன் என்னோட என் துணைக்காக தான் வந்தான், அவனையும் சேர்த்தே நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், அவன் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி சொல்லுது. சரி, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை நீங்கள் தொல்லை பண்ணக்கூடாது, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு நீங்கள் நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளிகிட்ட சத்தியம் கேட்குறாங்க. சரி, இதுக்கப்புறம் நான் எப்போவுமே இந்த உடம்புல வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி சத்தியம் பண்ணிட்டு அந்த இன்னொரு ஆன்மாவையும் நானே கூட்டிகிட்டு போயிடுறேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சுதா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அந்த காளியோட ஆன்மா வெளியே போனதுமே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்புறம் மெதுவாக எழுப்பி சுதாவுக்கு தண்ணியெல்லாம் தெளித்து உட்கார வச்சு என்ன பண்ணுது, என்னம்மா எப்படிம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சாமி எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப அசதியாக இருக்குது, கொஞ்சம் நேரம் தூங்கலாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுதா சொல்கிறாங்க. நீ வீட்டுக்கு போய் தூங்குமா, இப்போ இங்கே ஒரு பூஜை ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சின்னதாக ஒரு பூஜை பண்ணி அந்த சுதாவுக்கு ஒரு தாய் தொண்ணு கட்டி விட்றாங்க. கட்டி விட்ட பின்னாடி சுதா வீட்டில் போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே வரல. இப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த பதிவு அனுப்புனா பவித்ரா சொல்லியிருக்காங்க. பவித்ராவுக்குமே இப்போ மேரேஜ் ஆகி வேற வீட்டுக்கு போயிட்டாங்க. இருந்தாலுமே இந்த நிகழ்வு எங்கள் அன்னிக்கு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த பதிவு அனுப்பியிருக்காங்க. இதுக்கப்புறமும் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம் பவித்ரா உங்கள் அன்னிக்காக. இந்த பதிவு அனுப்புனதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட லைஃப்லேயும் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த உண்மை திகில் அமானுஷ சம்பவத்தோட அடுத்த எபிசோடில் சந்திக்கிற வரைக்கும் டாட்டா பாய்.